ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, என் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்வில் பல முயற்சிகளை செய்கிறாய். ஆனால் எல்லாவற்றிலும் உடனடியாக பலனை நீ எதிர்பார்க்கிறாய். நீ எதிர்பார்ப்பது நடக்காமல், நீ எதிர்பார்ப்பது உனக்கு கிடைக்காமல் இருந்தால் உன் மனம் வாடிப்போகிறது. உடனே என் மீது வைத்த நம்பிக்கையை நீயே இழந்து விடுகிறாய். உன் மீது நான் நம்பிக்கை வைத்தேன், ஆனால் நான் கேட்டது கிடைக்கவில்லை, நான் எதிர்பார்த்தது என் கையில் வந்து சேரவில்லை. உன் மீது போய் நம்பிக்கை வைப்பேனா என்று உடைந்து போய் என்னை நீ திட்ட ஆரம்பித்து விடுகிறாய். ஒவ்வொரு முறையும் பலன் தருகிறதா என்று பரிசோதித்து கொண்டு இருக்காதே. அதனால் மனம்தான் அமைதியின்றி போகிறது உனக்கு. உனக்கு ஏன் புரியவில்லை? உன்னுடைய கடமையை நீ செய்துவிட்டாய் அல்லவா? அதற்கான பலனை நான் தருவேன் என்ற நம்பிக்கை எதற்காக உன்னிடம் இருக்கவே இல்லை? எப்பொழுதுமே என் மீது சந்தேகப்படுகிறாய். உன்னுடைய சந்தேகமே உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிடும் என்பது புரியவில்லையா? உன்னுடைய எண்ணம் நல்லதாக இருந்தால்தான் நீ எண்ணியது நடக்கும். உன்னுடைய எண்ணம் நல்லதாக இல்லாவிட்டால் நீ எண்ணியது நிச்சயமாக நடக்காது. நீ பேசும் வார்த்தைகளில் மிகவும் கவனம் தேவை. எப்பொழுதுமே எதிர்மறையான வார்த்தைகளை அதிகமாக பேசிவிடுகிறாய். அப்படி பேசும் பொழுது எதிர்மறை எண்ணங்கள் தான் உன்னை சுற்றி வரும். அப்பொழுது நீ என் மீது நம்பிக்கை வைத்து என்ன பலன்? அதனால்தான் நீ கேட்பது கிடைக்காமலே போகிறது. அது புரியாமல் உன் மீது நம்பிக்கை வைத்து விட்டேனே என்று என்னை வந்து நீ திட்டுகிறாய். நீ கடமையை செய்தால் உன்னை சுற்றி எப்போதும் பாதுகாப்பாய் நான் இருப்பேன். உனக்கான பல நிகழ்வுகளை நானே நடத்தி தருவேன். நீ எப்பொழுதுமே என் மீது அரை நம்பிக்கையோடு எதை செய்தாலும் அதற்கு துணையாக ஒரு நாளும் உன் கூட நான் வரமாட்டேன். ஒரு கட்டத்திற்கு நீ உயர வேண்டும் என்று நினைத்து விட்டால் அப்பொழுது எண்ணங்கள், நல்ல எண்ணங்களை நீதான் அமைத்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி என் மீது முழு நம்பிக்கையை வைக்க வேண்டும். என் மீது மட்டுமல்ல, உன்னிடம் இருப்பது ஒரு சிறிய பொருளாக இருந்தால் கூட அதன் மீது நீ முழு நம்பிக்கையை வைக்கும் பொழுது அந்த நம்பிக்கையை உன்னை மேலே மேலே உயரச் செய்யும். ஆனால் உன்னிடம் இருக்கும் பொருட்களின் மீது கூட உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அது நிச்சயமாக உன்னை கீழே விழச் செய்யும். எப்பொழுதுமே எதை செய்தாலும் முழு நம்பிக்கையோடு செய்துவிடு. உன் அருகில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நல்லதை செய்வோம் என்று நீ நினைத்தால் நல்லது செய்வோம். இல்லை, எனக்கு நல்லது கிடைக்கவே கிடைக்காது, நான் எவ்வளவுதான் ஓடி ஓடி கஷ்டப்பட்டாலும் என்னை தேடி வருவது தீயது மட்டும்தான் என்று நீ நினைத்தால் தீயதுதான் உன்னை நினைத்து வரும், உன்னை நாடி வரும், உன்னை தேடி வரும். அதனால் தீயதை தேடாதே. நீ நல்லதை மட்டுமே தேடிக்கொண்டே இரு. நல்லது உன்னை தேடி வரும். நல்லது உன் வாழ்வில் நடக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் அனைத்துமே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். என் பிள்ளை, நீ என்னை முழுமையாக நம்பினால் நானும் உன் கூடவே இருப்பேன். உனக்கு நல்லதை நடத்தி காட்டுவேன். உனக்கு இன்பத்தை கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் இனிமையை சேர்ப்பேன் தங்கமே.